ருத்ராஷ்டிரா ட்ரோனை வெற்றிகரமாக பரிசோதனை செய்தது இந்திய ராணுவம். இந்த ட்ரோனால் செங்குத்தாக மேலெழும்பி பறந்து சென்று இலக்கை நெருங்கியதும் செங்குத்தாக தரையிறங்கி துல்லியமாக தாக்குதல் நடத்த முடியும். ருத்ராஷ்டிரா என்ற ட்ரோனை Solar Aerospace and Defence Limited நிறுவனம் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயார் செய்தது. இது செங்குத்தாக மேலே எழும்பி மற்றும் தரையிறங்கும் திறன் படைத்தது. இந்த ஏவுகணை பொக்ரானில் கள பரிசோதனைக்காக வெற்றிகரமாக முடிந்தது. சோதனையில் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை தகர்த்தது. இலக்கு தூரத்தை அதிகரித்து கொள்ளப்பட்ட பரிசோதனையும் வெற்றிகரமாக முடிந்தது. ருத்ராஷ்டிரா ட்ரோனால் ஒன்று புள்ளி ஐந்து மணி நேரம் பறந்து சென்று நூற்றி எழுபது கிலோமீட்டர் இலக்கை தாக்க முடியும். இந்த ட்ரோனால் தன்னிச்சையாக செயல்பட்டு தாக்குதல் நடத்திய பின் புறப்பட்ட இடத்திற்கே திரும்பி வர முடியும். அதோடு இதிலுள்ள கேமரா மூலம் தாக்குதல் காட்சிகளை நேரடியாக காணலாம். மேக் இன் இந்தியா திட்டத்தால் தயாரிக்கப்பட்ட இந்த ட்ரோனால் எதிரி நாட்டுக்குள் நூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று இலக்குகள் மற்றும் தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்த முடியும். இந்த பரிசோதனையை பார்வையிட ட்ரோன் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள பல்வேறு நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இது அவர்களுக்கு ஊக்குவிப்பாகவும் புதுமையை கண்டுபிடிக்கவும் உதவும். இதன் மூலம் ட்ரோன்களுக்கு வெளிநாடுகளை சார்ந்திருப்பது குறையும். நவீன கால போர் முறைகளில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் கூடிய ட்ரோன்கள் முக்கிய பங்கு வகிப்பதால் அதிநவீன ட்ரோன்களை தயாரிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் ட்ரோன் தயாரிப்பு மற்றும் பரிசோதனைகளுக்கு இந்திய ராணுவம் அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.